இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கும் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய புத்தாண்டு பலன்கள் நமக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்பதற்காக இந்த பதிவு இங்கே விளைந்திருக்கிறது. பதிவிற்குள்ளே செல்வோமா? சரி, வாருங்கள். இந்த அருமையான சிம்ம ராசி என்பது நம்முடைய நியாயத்தையும் தர்மத்தையும் புண்ணிய புண்ணியத்தையும் போதிக்கிற தன்மைகளை கொண்டிருக்கிற ஒரு ராசி. நூத்தி இருபது பாகையிலிருந்து நூத்தி ஐம்பது பாகைக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. மிக குறிப்பாக இது ஸ்திர ராசி என்பதாலேயே இந்த வருடத்திலே அதிக பலன் பெறப்போகிற ஒரு ராசி. இந்த ராசிக்கு பகலிலே அதீத சக்தியும் பலமும் கொண்டிருக்கிற ஒரு தன்மை உண்டு. இவையெல்லாம் பொதுவான ஒரு நிலைப்பாடு. சரி, இந்த ராசியினுடைய இந்த விகாரி ஆண்டினுடைய பலன்கள் என்ன? மிக குறிப்பாக அதிகப்படியான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறதே, அதற்கான நிலைமைகள் என்ன? சரி, வாருங்கள் பார்ப்போம். பொதுவிலே குடும்ப நலத்திலும் பொருள் வளத்திலும் நம்மை மிஞ்சிக்கொள்ள யாருமில்லை என்று சொல்லும் அளவிற்கு நல்லதொரு செல்வ வளத்தை நாம் பெறப்போகிற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. செய்தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, நம்முடைய நிலைப்பாடு என்பது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. தந்தை வழி உறவுகளிலே பயன்கள் வந்தது, ஆனால் அதை தாண்டி ஒரு சில பகைமைகளும் வந்தது. தாய் வழி உறவிலும் கூட அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் வந்தது என்பதை அடியேன் அறிவேன். தெய்வீக பணிகளிலே ஆரோக்கியமான நிலைக்கு நம்மை அழைத்து செல்கிற பாங்கு இருக்கிறதே, அதுதான் நம்மிடத்திலே ஆண்டவன் அமர்ந்து கொண்டு உட்கார்ந்து நம்மளை வழிநடத்தி செல்கிறான் என்கிற ஒரு நிலைப்பாட்டிற்கு வருகிறது. ஆக இறைவன் நம்மோடு இணைந்து நம்மை வழிநடத்துகிற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறதாக அருமையான ஒரு காலகட்டத்திலே இந்த சிம்மராசி அன்பர்கள் மிக சிறப்பாக நடைபோடுகிற ஒரு நேரம். திருமணம் என்கிற விஷயத்திலே ஒரு சில குழப்பங்கள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது. அவையெல்லாம் இனி தெளிவாக போகிற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இதுவரை திருமணம் என்கிற விஷயத்தை பார்க்காத அன்பு நண்பர்களுக்கெல்லாம் இனி திருமண வாழ்க்கையிலே மிகப்பெரிய அன்பு மலரப்போகிறது. கலை, இலக்கியம், அரசியல் பணிகள் இவை அனைத்திலுமே நல்ல பெயரை தேடித் தருகிற விதமாக நமக்கு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் பணியிலும் கூட நம்முடைய பெயர் சொல்லும் விதமாக நல்லதொரு முன்னேற்றங்கள் நமக்கு நடக்கப் போகிறது. சாதகமான பேச்சுக்கள் பேசுதல், கடின உழைப்பு ஒன்றையே நம்முடைய துணையாக்கி கொண்டு நாம் மிகப்பெரிய வழிபாட்டு தெய்வமான சனி பகவானுடைய பிரியர்கள் சனி வழிபாட்டினை நாம் மேற்கொள்ள வேண்டும். சனீஸ்வர தெய்வம் நம்மை மிகப்பெரிய அளவிலே நம்முடைய சரிவிலிருந்து காப்பாற்றும் தெய்வமாக நமக்கு இருக்க போகிறது. ஏற்கனவே சனியினுடைய நிலைப்பாடுகளை பற்றி அடியே நிறைய பதிவுகளை பதிந்திருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் பாருங்கள்.
இந்த மந்த நாயகன், இந்த மந்த கிரக நாயகன் நம்ம நமக்கு சோர்வினை தந்து சோதிக்கலாம். ஆனால் நம்மை விடாமுயற்சி, நம்முடைய வெற்றி பாதை இது என அழைத்து சென்று நம்மை கரம் கோர்த்து நம்முடைய காலத்தினுடைய வெற்றியை காட்டுகிற அந்த காலன், அந்த சனீஸ்வரன் என்பதை நாம் அறிந்தோம். அதனாலே தான் நாம் வெற்றிகளை பெற்று கொண்டிருக்கிறோம். எளிமையான பாங்கினை நாம் எல்லா விதங்களிலும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற நல்லதொரு நம்பிக்கையோடு, நம்மிலே சிலருக்கு வீடு வாகன சேர்க்கை அமையவில்லை என்கிற வருத்தம் பல நாள் இருக்கிறது. அதற்கு நல்லதொரு முனைப்பாக நமக்கு நல்லதொரு வீடு வாகன சேர்க்கை அமையும். நல்ல சுபமான பெரிய அளவிலே நல்ல வசதியான அந்தஸ்துள்ள வீடு நமக்கு அமையவில்லை என்று சொன்னாலும் நம்முடைய வாழ்க்கையினுடைய இருப்புக்கு ஏற்றவாறு ஒரு தரமான இல்லம் அமையும் என்றே சொல்வேன். இருப்பினும் நம்முடைய முயற்சியின் அளவே நம்முடைய வெற்றியின் அளவு என்பதை அடியேன் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, பொதுவிலே விவசாயம் இன்று பரிமாணமிக்க தொழிலாக வளர்ந்து வருகிறது. அந்த உணவு தொழிலை நம்பி தொழில் புரியக்கூடிய அத்தனை நண்பர்களும் பயனுள்ள வாழ்க்கையை இந்த காலகட்டத்திலே அனுபவிப்பார்கள். தந்தையினுடைய பொறுப்புகளை ஏற்று நடத்துவதும் ஐஸ்வர்யங்களை பெறுவதும் நமக்கு அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கிறது. சகோதரர்களை அனுசரித்து செல்வது நல்லது, கூடி வாழ்வது நன்று என்று போதித்த நம்முடைய முன்னோர்களினுடைய கூற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நேரத்திலே சகோதரனோ சகோதரியே நமக்கு நிச்சயம் உதவுவார்கள். நம்முடைய இல்லத்தில் இருக்கிற அன்பர்கள் நிச்சயமாக நமக்கு நம்முடைய உதவிக்கு உடனடியாக வரக்கூடியவர்கள் அவர்கள் என்ற நம்பிக்கையோடு நாம் அவர்களிடத்திலே அன்பு பா நண்பு அன்பு பாராட்ட வேண்டும், நட்பு பாராட்ட வேண்டும். பழைய கெட்ட சம்பவங்களை எல்லாம் மறந்து விட வேண்டும். மறத்தல் மிக நன்று என்று அடி அறியேன் அடியேன் அறிவேன் என்பதாலேயே மாணவர்கள் கல்வியிலே மேன்மை பெற வேண்டும். மேன்மை பெறும் விதமாக குரு பகவானுடைய பிரார்த்தனை நாம் மேற்கொண்டு வர வெற்றி கிட்டும். ஆக அந்த உடையார் சன்னதியிலே நாம் தியானம் செய்ய வேண்டும். உடையார் என்றால் நம்ம நம்மையெல்லாம் அந்த வைணவத்திலே ஆழ்த்திய அந்த உடையார், அந்த உடையவர், அவரை நாம் வழிபட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிலே நாம் வெற்றியை பெறுவோம். ஆதிசங்கரரை வணங்கி வாருங்கள். அவர் அருளிய தெய்வீக பாசுரங்களை எல்லாம் பாராயணம் செய்யுங்கள். இன்பம் நமக்கு இனி நிச்சயமே என்கிற மிக அருமையான கொள்கை பிடிப்போடு வாழுங்கள். அந்த இறை சன்னதிகளிலே உறைந்திருக்கிற தெய்வீக தன்மையை அனுபவித்து வாழுங்கள். அதை உங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்பதல்ல, ஆன்மீகத்தையும் அறத்தையும் தன்னுடைய தன்மையிலே ஒன்றாக கொண்டிருக்கிற உங்களுக்கு அந்த இறை வழிபாட்டிலே லயித்து வாழ்வது என்பது மிக அருமையான ஒன்று. அது உங்களிடத்திலே புதைந்திருக்கிறது, தட்டி எழுப்புங்கள். இறை ஆற்றல் என்கிற ஒரு அருமையான விஷயத்தால் உங்களுடைய வாழ்க்கையை சாதித்துக் கொள்வதற்கான ஒரு சரித்திரம் படைப்பதற்கான இந்த விகாரி வருடம் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பினை மேம்படுத்தும் விதமாக வந்து கொண்டிருக்கிறது.
நாம் வரவேற்போம். நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி பெற அந்த இறைவனுடைய வழி வழிகளை தேடி கண்டுபிடிப்போமாக. புண்ணிய கஷேத்திரங்களுக்கு, புண்ணிய தலங்களுக்கு சென்று நீராடி நல்லதொரு இறையாற்றலை பெறுங்கள் என்று கூறிக்கொண்டாக வித்தை, வீரம், திடீர் ராஜயோகம், வெற்றி, பூமி லாபம் என அத்தனையும் நமக்கு கிடைத்து நம்முடைய வாழ்விலே வளம் பொங்கும் வருடமாக இந்த வருடம் அமைய இருக்கிறது. மிக்க நன்றி அன்பு நண்பர்களே. இந்த அருமையான ஒரு மகிழ்ச்சியான தருணமிக்க இந்த வேளையிலே நல்லதொரு செய்திகளை உங்கள் காதுகளுக்கு மிக அழகாக கொண்டு சேர்த்ததிலே நிரம்ப மகிழ்ச்சி அடைந்து கொண்டு விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன், இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பன் இந்த ARULGANAPATHI ACHARYA. நன்றி.